வணக்கம். கும்பராசி ஜூலை மாத பலன்கள் 2024. ராகு சனி, ராகு 2ஆம் இடத்திலும் சனி கும்ப ராசியிலும் குரு ராசிக்கு 4ஆம் இடத்திலையும் கேது 8ஆம் இடத்திலும் இருந்து வருடம் முழுவதும் பலன் தரப்போகிறார்கள். இவர்களோட பலன்கள் ஜூலை மாதம் நம்ம காணலை. ஜூலை மாதம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய், சந்திரன், சுக்கிரன், சூரியன், புதன் இந்த ஏனைய கிரகங்களோட பலன்களும் இவர்கள் ராசிக்கு எந்த இடத்துல இருக்காங்க, அவர்களோட அமைப்புனால கும்பராசிக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் தீமைகள் நடக்கிறதுக்கு, நம்ம என்னென்ன விஷயம்னு கேர்ஃபுல்லாக இருக்கணும், இதை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். 3ல செவ்வாய் சந்திரன் சேர்க்கை, இது உங்களுக்கு லாபம், ஜெயம், முயற்சிக்கான ஊதியம், அதே மாதிரி சுகம், திரவிய லாபம், அதாவது சென்டிவ் பர்ஃப்யூம் அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, இது மட்டும் இல்லாமல் பினாயிலு இது மாதிரி திரவியம் சார்ந்த தலைவலி தைலம், லிக்விட் ஐட்டம்ஸ், சோடா ஃபேக்ட்ரி, திரவியம் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு லாபம் ஏற்படும். அதே மாதிரி எடுத்த முயற்சியில் ஜெயம் ஏற்படும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். 3ல செவ்வாய் சந்திரன் சேர்க்கை மாதம் முழுவதும் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. 5ல சுக்கிரன் 8 நாள் இருக்க போகிறார். 9ஆம் தேதிக்கு அப்புறம் 6ஆம் இடத்துக்கு போகிறார், புதனோட சேர போகிறார். 5ல சூரியன் 17 நாள் இருக்க போகிறார். ஆடி மாதம் பிறந்ததும் புதனோடு 6ஆம் இடத்தில் சேருவார். அது வரைக்கும் 5, 6ல இருக்க சூரியன் சுக்கிரன் பலன்கள் பார்ப்போம். இதுவும் அதேதான். சுக்கிரன் 5ல இருக்கிறது ரோகம், லைக் உடல் சார்ந்த பிரச்சனைகள்ல வந்து சற்று முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த உறவுகள் வந்து வலுப்பெறும். 5ல் சுக்கிரன் இருப்பது ஒரு நல்ல இடம். இதனால வந்து உங்களுக்கு வாகனங்கள்ல லாபம், வாகன ரீதியான லாபம், புதிய வாகனம் வாங்குறது, அதுக்கான இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறது, லைக் லோன் எடுக்கிறது, இதெல்லாமே ஏற்படும். அதுக்கான திங்கிங் இந்த மாதம் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. உங்கள் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேவா? 6ல சுக்கிரன் சூரியன் புதன் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னா, மனக்கவலை இருக்கும், சிறிய நஷ்டம் ஏற்படும், பொருள் சேரும். நீங்கள் என்ன பொருள் நினைக்கிறீங்களோ அந்த பொருள் நீங்கள் வாங்குவீங்க. அதற்கான காரியத்தில் வந்து ஜெயம் ஏற்படும். முயற்சி வந்து தடை இல்லாமல் முயற்சிகள் ஈடேறும். விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணிட்டு இருக்கோங்க, இப்போ நெல் அறுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா நல்ல தானிய லாபம் ஏற்படும். உங்கள் விவசாயம் பண்ண பொருளுக்கு நீங்கள் வச்ச விலை கிடைக்கும். எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அதே மாதிரி புதிய பொருள் வாங்கி அந்த தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏழரை சனி நடந்தாலும் இந்த மாதம் இந்த கிரகங்களான உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்பட இருக்கிறது. அதுதான் இந்த பலன்கள். ஓகேவா? இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தொழிலில் வேலையில் முன்னேற்றம் அடைங்க. மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு நம்ம பஞ்சாங்க எக்ஸ்பிரஸ் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் கவனமான இருக்க வேண்டிய கிரகங்கள், காரகங்கள், மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நண்பர்களுடைய கணவன் மனைவிக்கிடையே சில கஷ்டங்கள் வந்தாலும் அனுசரித்து செல்லக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்துக்கோங்க. இது மட்டும் இந்த மாதம் நீங்கள் செய்தால் போதும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் நண்பர்களுடன் ஒற்றுமையாக இருக்கவும், அனுசரித்து செல்லவும். ஓகேவா? மற்றபடி வேற யாருக்கு